அர்ச்சனை பண்றோம். என்னுடைய நட்சத்திரம் இது, இதுக்கு நீங்க அர்ச்சனை பண்ணுங்கன்னு சாமி கிட்ட அந்த நட்சத்திரத்தை தான் சொல்றோமே ஒழிய கரணம், நம்மளுடைய ராசி, இந்த ராசி நட்சத்திரங்கள் அப்படியே ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். புரியுதுங்களா? இந்த லக்னத்துக்கு எனக்கு நான் ஒரு அபிஷேகம் கொடுங்க, எனக்கு ஒரு பிரேயர் கொடுங்க நம்ம சொல்றதுல. அப்போ ஒருவர் நட்சத்திரத்தையும் பலப்படுத்தினா அதனுடைய கோயிலுக்கு நம்ம போயிட்டு வரும்போது அது அந்த கோயில் இருக்கக்கூடிய ஒரு வல் நல்ல வைப்ரேஷனும் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய மூலாதாரங்களும் இன்னும் கனெக்ட் ஆகும். இப்ப பஞ்சபூத சக்திகள்னு சொல்றோம். அப்ப நம்ம பஞ்சபூத சக்திகள் நம்ம உடம்புலயே இருக்கு இல்லையா? நீர், நிலம், ஆகாயம், காற்று, நம்ம உடம்புல இருக்க அத்தனையும் நம்ம நட்சத்திரத்துக்கு உண்டான கோயில்களுக்கு போகும்போது கனெக்ட் ஆயிடும். இப்ப நம்ம ஒரு சொந்தக்காரங்களை பாக்குறோம், அது திடீர்னு எங்கேயோ ஒரு ரொம்ப ஒரு வெளி மாநிலத்துக்கு போறோம், அங்க ஒரு சொந்தக்காரங்களை பார்த்தா நீங்க எவ்வளவு உங்களுக்கு ஒரு வேல்யூ இருக்கும். உடனே அங்க இருக்கிறவங்க வந்து நம்மளுக்கு ஈஸியா தெரிவாங்க, ஈஸியா நம்ம அந்த இடத்தையெல்லாம் சுத்தி பார்க்கலாம். அதே மாதிரிதான் நம்மளுடைய இந்த விஷயங்கள் அனைத்தும். ஓகேவா? சரி, நம்ம இன்னைக்கு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான ஒரு அபூர்வ கோயில்களை நம்ம பார்க்க போறோம். இந்த கோயில்களுக்கு வருஷத்துக்கு ஒரு முறை நீங்க கண்டிப்பா போயிட்டு வரணும். அந்த ஒரு முறையாவது போயிட்டு வரும்போதுதான் பன்னிரெண்டு மாசத்துக்கும் அந்த அதனுடைய பலாபலன்கள் உங்களுக்கு கண்டிப்பா கிடைச்சிரும். ஓகேங்களா? பார்த்துடலாமா? நிறைய பேர் பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நான் அடுத்தடுத்த விஷயங்கள் எல்லாம் இதுவரைக்கும் சொல்லப்படாத சப்த கண்ணீர்கள்னா யாரு, அவங்க எங்கிருந்து உருவாக்கப்பட்டார்கள், அவர்கள் வந்து வழிபட்ட ஸ்தலம். இன்னைக்கு உங்களுடைய குலதெய்வ கோயில்கள் எடுத்துக்கோங்க, எந்த கோயிலும் கருப்பராயர் சப்த சப்த கண்ணீர்கள் இல்லாத ஒரு ஆலயமே கிடையாது. ஏன்னா அவங்க தான் வழிகாட்டிகள், அவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய அனைத்து சக்திகளையும் தனக்குள்ள உள்ளடக்கக்கூடிய ஒரு கன்னிமார்கள், தேவதைகள்னு சொல்லுவாங்க. அவர்கள் நினைத்தாதான் ஒரு வீட்டுல நல்ல காரியம் நடக்கும், சந்தோஷம் இருக்கும், திருமண யோகம் கிடைக்கும், நம்மளுக்கு குழந்தை பாகம், பூர்வ புண்ணியஸ்தானம் அனைத்தும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு சப்த கன்னியர்கள். இந்த சப்த கன்னியர்கள் வந்து குலம் தலைக்க வருபவர்கள், நம்மளுடைய குலம் தலைக்க வருபவர்கள். அதனாலதான் எல்லா ஆலயத்திலையும் முடிஞ்ச வரைக்கும் பாத்தீங்கன்னா சப்த கன்னியர்கள் இல்லாத ஆலயம் கிடையவே கிடையாது. அப்ப அவர்களை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும், நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரியும் போதுதான் இப்ப ஒரு குழந்தை படிக்கல அப்படின்னா நம்ம எந்த கண்ணீரை வழிபடணும், புரியுதுங்களா? இப்ப நம்ம டோட்டலா சப்த கண்ணீர்னு சொல்றோம். அப்ப எந்த கண்ணீரை வழிபடணும், அவங்க எங்கிருந்து உருவானாங்க, அப்ப அந்த பார்ட் நம்மளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்தால் இந்த தேவதையை வழிபட்டா ரொம்ப நல்லது நடக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு கதை வடிவத்திலும் சொல்லுவேன். ஓகேங்களா? கண்டிப்பா இதை நீங்க உன்னிப்பா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஓகே, சரி. ஃபர்ஸ்ட் மூணாவது நட்சத்திரம் வந்து அஸ்தம்.
இந்த அஸ்த நட்சத்திரம் சந்திரனுடைய நட்சத்திரம். நம்ம ரோகிணி பார்த்தோம், சந்திரனோட நட்சத்திரம். அதே மாதிரி அஸ்தம். இந்த அஸ்த நட்சத்திரக்காரர்கள் என்ன அப்படின்னா அப்படியே தேய்பிறை வளர்பிறை மாதிரி மாறிக்கிட்டே இருப்பீங்க. அது ஒண்ணு உங்ககிட்ட நிறைய பிளஸ். அப்போ தேய்பிறையில பிறந்தா நீங்க என்ன பண்ணணும், வளர்பிறையில எல்லா நல்ல காரியங்களும் செய்யுங்க. வளர்பிறையில பிறந்தா தேய்பிறையில நல்ல காரியங்கள் செய்யுங்க. இந்த நட்சத்திரக்காரங்க மட்டும் ரொம்ப கவனமா பண்ணுங்க. அப்ப மனோகாரகன்காரன் தான் இந்த அஷ்ட நட்சத்திரம். இந்த அஸ்தம் வந்து உங்க உடம்புல சளி தொல்லைகளை உருவாக்கக்கூடிய அமைப்பு. இந்த சளி தொல்லை இருக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா உடம்பு வந்து வீக்கங்கள் உண்டு பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கும். எதா என்ன கிடைச்சாலும் மெடிசனா எடுத்து போட்டுக்கிறது, அது மட்டும் நீங்க செய்யாதீங்க. உங்களுக்கு வந்து இங்கிலீஷ் மெடிசனை விட நாட்டு வைத்தியங்கள் தான் உங்களுக்கு ரொம்ப பலமா இருக்கும். அதுவும் பாட்டி வைத்தியம், வீட்டு வைத்தியம் உங்களுக்கு ரொம்ப பலம். அதை தொடவே மாட்டீங்க. நார் சத்துள்ள காய்கறிகளை விரும்ப மாட்டீங்க. புரியுதுங்களா உங்களுக்கு சொல்றது? உங் இதெல்லாமே இந்த நட்சத்திரத்துக்கு மைனஸ் பாயிண்டா அமைஞ்சிரும். அப்போ இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க நீங்க நான் சொல்ற கோயில் உங்களுக்கு போர்டில் நான் எழுதுறது உங்களுக்கு தெரியலன்னா நீங்க கமெண்ட் பண்ணாதான் எனக்கு தெரியும். அஸ்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க கிருபா குபாரேஸ்வரர், குபாரேஸ்வரர் நம்ம ஒட்டுக்கா சொல்லும் போது குபாரேஸ்வரர், கிருபா குபா குபாரேஸ்வரர் அப்படிங்கக்கூடிய ஒரு சிவன் கோயில். இந்த இந்த ஆலயத்தோட பேர்ல நீங்க எல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? உண்மையாவே எனக்கு ஒரு கமெண்ட் யாராவது சொல்லுங்க, இந்த ஆலயத்து பேர்லாம் நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த ஆலயம் வந்து மயிலாடுதுறை, மயிலாடுதுறை இருக்கு இல்லையா, அங்க இருக்கக்கூடிய குத்தாலம் பக்கத்துல இருக்கு. அப்ப குற்றால அருவியில குளிச்சா என்ன சுகம் இருக்கு, மண்டை மென்டலா இருக்கிறவங்க சரியாயிடுவாங்கன்னு சொல்றாங்க. இவங்க அந்த மாதிரிதான்,
இல்லை இல்லை, நோ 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 நோ.
புரியுதுங்களா? அப்போ சும்மா ராசிக்கு கோயில் அப்படிலாம் சொல்றோம். நமக்குன்னு என்ன இருக்கு, நமக்கு உண்டான ஒரு பிராப்தம் என்ன அப்படிங்கறதான் கண்டுபிடிச்சு சொல்றோம்.
இந்த வியூ நல்லா பண்ணுங்க. இதில் இது நல்லா பண்ணுங்க.
என்னங்க சார் இது அவரோடது இல்லையா? பதினெட்டு ஒண்ணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நாலு. அப்போ இந்த அஸ்த நட்சத்திரம் இருக்கிறவங்க இந்த கோயிலுக்கு போயிட்டு வரும்போது மனநிலை ஒழுங்குபடும், மனோபாவம் உங்களுக்கு கரெக்டா இருக்கும். வீட்டுல நீங்க நார்மலா போகலாம், எந்த பிரச்சனையும் இல்லாம வாழ்க்கையை நடத்தக்கூடியவங்களா இருக்கலாம். நோட் பண்ணாம எனக்கு யாராவது வாட்ஸ்அப்ல என் நட்சத்திரத்துக்கு எந்த கோயில்னு போட்டீங்கன்னா கண்டிப்பா சொல்ல மாட்டேன், சரிங்களா?
பதினாலாவது நட்சத்திரம். அதுக்கு நான் பாட்டுக்கு வாயில சொல்லிட்டு போவேன், எதுக்கு எழுதணும்? ஓகே, சித்திரை. சித்திரை சித்திரைனா செவ்வாயோடைய ஆதிக்கம். இன்னைக்கு கலியுகம் மாதிரி போயிட்டு இருக்கு. ஃபாஸ்ட் ஃபுட்டு காலம், எங்க திரும்பினாலும் சர்க்கரை நோய், கரெக்டா? எங்க திரும்பினாலும் டயாலிசிஸ். இன்னைக்கு இது உங்க வீட்டுல பத்து பேர் இருந்தாங்கன்னா எட்டு பேத்துக்கு இருக்கு. இந்த மாதிரி தான் வாழ்க்கை போயிட்டு இருக்கு. அப்ப இந்த வாழ்க்கை முறையில எத்தனை மாற்றங்கள் நம்ம கொண்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறதா மெயின். ரத்தம் கெடுது. அப்போ இந்த ரத்தம் கெடுதுல சித்திரை நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் வித்தியாசமானவங்க. தன்னுடைய உடம்ப ரொம்ப பாத்துக்குவாங்க. அவங்களுக்கு பாடி ஹீட் இருக்கு. அதுல அவங்க வாழ்க்கையே எனக்கு வேண்டாம், என் உடம்பு தான் நல்லா இருக்கணும், எனக்கு சொத்து சுகம் வேண்டாம், எனக்கு படிப்பு வேணும், என்னுடைய எனக்கு வாழ்க்கை வந்து படிப்பு மட்டுமே இருந்தா போதும் அப்படிங்கக்கூடிய ஆதிக்கம். அவங்க வந்து வழி பார்த்தீங்கன்னா வித்தியாசமா இருக்கும். அவங்களுக்கு மூணு மொழியாவது தெரியும். சிறு வயதிலேயே சம்பாதிக்கக்கூடிய திறனை நீங்க கொண்டு வந்துருவீங்க. அப்போ இந்த சித்திரை நட்சத்திரத்துக்கு எவ்வளவு வலிமை இருக்கு இல்லையா? அப்ப இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா,
நீங்க சொல்றது எல்லாமே கரெக்டா மேடம். அவருக்கு அஸ்த நட்சத்திரமா நீங்க சொன்னது எல்லாமே கரெக்டு அப்படின்னு சொல்லி.
ஆஹ் இப்ப நான் வந்து ஆஹ் சித்திரை நட்சத்திரம் ஆஹ் இந்த கோயில் அப்படின்னு நான் சொல்லலையே, அதுக்கு என்னென்ன வலிமை இருக்குன்னு சொல்றேன் இல்லைங்களா? அதுதான் நோட் பண்ண. அப்ப நோட் பண்ணாம நீங்க பாத்தீங்கன்னா என்ன தெரியும்? நீங்க பின்னாடி போகும்போது ஆஹ் இந்த கோயில், இந்த அந்த கோயிலுக்கு போகிறதுக்கு அர்த்தம் என்ன? சரி, இந்த சித்திரை அப்படிங்கிறதுக்கு நான் இதை முடிச்சுட்டு ஒரு கதையே சொல்றேன். சித்திரை, சித்திரகுப்தன், சித்ரா பௌர்ணமி, இந்த எல்லாமே விசேஷம் இந்த சித்திரை மாதம். இந்த சித்திரைக்கு எத்தனை விஷயங்கள் இருக்குன்னு யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. அப்ப சித்ரா பௌர்ணமிக்கு ஏன் கோயிலுக்கு போறோம்? சித்திரை மாசத்தை ஏன் வந்து ஏன் சித்திரை மாசத்தை வந்து ஒவ்வொரு ஊர்லயும் நீங்க அம்மனை வழிபடுறீங்க? கும் வழிபாடு நடக்குது இல்லையா? குண்டம் இறங்குறாங்க, ஒவ்வொரு ஊர்லயும் விசேஷம் பண்றாங்க. பதினோரு நாள் விசேஷம், இருபது நாள் விசேஷம் பண்றீங்க. இதுக்கெல்லாம் என்ன விசேஷம் அப்படிங்கிறத நீங்க பின்பு தெரிஞ்சுக்கலாம். அப்ப இந்த சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க மதிக்கத்தக்கவங்க, ஒரு ஆசான், அவங்க வந்து ஞானம், அவங்க ஒரு வாத்தியார், இது எல்லாம் இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அவங்க வாழ்க்கையில சுக துக்கங்களே பெருசா அனுபவிச்சது கிடையாது. ஓகே, சோ இது இந்த கோயில் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இந்த கோயில் பாத்தீங்கன்னா சித்திர ரத வல்லப பெருமாள், சித்திர ரத வல்லப பெருமாள் கோயில். இப்போ சித்திரகுப்தனுடைய அமைப்பை சார்ந்த கோயில். அப்ப உங்களுக்கு வந்து நல்ல இளமை வேணும், எனக்கு வந்து நான் எண்பது வயசுல இளமையா இருக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த சித்திர ரத வல்லப பெருமாள் கோயில இந்த சித்திர பிறந்தவங்க போகும்போது சூப்பரா இருப்பீங்க.
ஓகே, சரி. இந்த கோயில் எங்க இருக்கு அப்படின்னா குருவித்துறை என்ற ஊர்ல இருக்கு. குருவித்துறை அப்படிங்கிற ஊர்ல இருக்கு. இந்த கோயில் வந்து மதுரையிலிருந்து போகக்கூடிய வழி, ஆன் the வே குருவித்துறையில இந்த கோயில் இருக்கு.